அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ பார்க்க போகிறது இந்த ஆரிய பயிர் வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 3 தண்ணி 4 தண்ணி கட்டியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நட்டு அதுக்கப்புறம் கொத்தி ஆளுங்களை வச்சு கொத்திக்கிறோம். அப்புறம் யூரியா போட்டு தண்ணி கட்டிருக்கோம். இப்போ ரெண்டாவது தண்ணி யூரியா போட்டு பின்னாடி ரெண்டு தண்ணி கட்டியிருக்கிறோம். ஓகேங்களா? பயிரோட வளர்ச்சி இந்த லெவலில் இருக்குது. ஸோ வந்து நம்ம நாலாட்டம் ஒரே ஈக்குவலாக வந்து யூரியா போட்டால் தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரே பதத்தில் வந்து வரும். அதே போல் நம்ம பயிர் கொத்தும் போது 1 2 இந்த களைகள் வந்து மிஸ் ஆகிருக்கு பாருங்கள். அதுதான் வந்து இது வந்து ஒரு பில்லு. ஓகேங்களா? அதே போல் தோட்டத்துக்காரி இடையில இடையில தென்னஞ்செடி வச்சுருக்காங்க. நம்ம கிராமங்களில் பெரும்பாலும் இந்த மாங்காய் செடி, வாழை செடி, தென்னஞ்செடிலாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சுத்தமான வந்து காற்றோட்டம். இது வந்து நம்ம பாத்தி போட்டோம்னா ஒவ்வொரு பாத்தியாக வந்து திறப்புறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஈஸியான வந்து இருக்கும். நம்ம அப்படியே ஒரே கழனியாக விட்டோம்னா அது மழைக்காலங்களில் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து சின்ன சின்ன பாத்தியாக போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தண்ணி கட்டுறதுக்கு, மருந்து போடுறதுக்கு சீக்கிரமாக ஏறும். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து பேன் இருந்தாலே அதுக்கு அறிகுறி தெரியும். அது இருந்துச்சுன்னா பார்த்து ஒரு மருந்து இருந்து நாம் வந்து அடிச்சுக்கலாம். இப்போ வரையிலும் எதாவது இல்லை. அப்படி ஏதாவது இருந்தால் நான் கண்டிப்பாக நம்ம என்ன மருந்து பயன்படுத்தலாம், என்ன மருந்து கலந்து எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் கண்டிப்பாக நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 6 தண்ணி இல்லைன்னா 7 தண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். நட்டதுலேருந்து முதலீடு வந்து எல்லாம் விவசாயம் வச்சு தான் வந்து பண்ணுறோம். ஆனால் இருந்தாலுமே விலையை வந்து நம்மளால் தீர்மானிக்க முடிறதில்ல. நல்லா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் வந்து நட்டோம்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து மகசூல் கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு எதுன்னா இந்த மாதிரி ஆரியம், அதாவது வந்து இந்த கேழ்வரகு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அது வந்து நல்லா களி கூழ் அந்த மாதிரி தான் வந்து செஞ்சு சாப்பிட்ணும். இன்றைக்கெல்லாம் வந்து பசிக்காக யாரும் சாப்பிட்றதில்ல, எல்லாம் ருசிக்காக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் வந்து நிறைய வந்து நோய்கள் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதே மாதிரி நம்ம ஃப்ரீ டைமில் என்ன பண்ணோம்னா, இந்த பாத்தியெல்லாம் வந்து இந்த காவாயில் 1 2, அதாவது இந்த மாதிரி 1 2 புல்லெல்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து க்ளீனாக சுரண்டி விட்டுக்கணும்னா உங்களுக்கு தண்ணி பாயறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி எங்கேயும் மேக்ஸிமம் உடையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரலையும் இந்த மாதிரி புல்லெல்லாம் வந்து எடுத்து விட்டுறலாம். அதே போல் நம்ம வந்து மடை வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி வரும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தண்ணி இருக்கிற ஏரியாவில் ஃபஸ்ட்டு இந்த மடைக்கு வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி தெளிச்சிக்கலாம். காரணம் என்னென்னா, உங்களுக்கு அப்போ கொத்தி கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அதே மாதிரி பாத்தி வந்து எப்பவுமே ஒரே பக்கம் வச்சுருக்கிறோம். இவங்க வந்து மாற்றி வச்சுருக்காங்க. போன டைம் அம்மாலாம் வீட்டிலேயே தண்ணி கட்டியிருந்தாங்க, அதனால் மாற்றி இருக்குது. ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் லைன் திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து காவையில் நம்ம திருப்புறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லுக்கு வந்து அதிகமாக மருந்து வந்து உங்களுக்கு தேவைப்படும். மருந்து அடிக்கிறதும் சரி, மருந்து போடுறதும் சரி, உங்களுக்கு வந்து அதிக அளவு தேவைப்படும். இதில் வந்து அந்தளவுக்கு மருந்து வந்து தேவைப்படாது. கொஞ்சம் அதே மாதிரி தண்ணி வந்து அதுக்கு ரெகுலராக வச்சுட்டே இருக்கணும். இதுக்கு வந்து அந்த ரெகுலராக வந்து பயன்படுத்தணுன்றது வந்து அவசியம் கிடையாது. கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு மண் வந்து காஞ்சிருக்கிற லெவலில் வந்து பார்த்து நம்ம தண்ணி வச்சுக்கணும்னா நமக்கு அந்த பயிரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். கண்டினியூவாக நம்ம ஈரம் கொடுத்துட்டே இருந்தோம்னா அது என்ன பண்ணுறோம்னா உங்களுக்கு வந்து பயிரை சீக்கிரம் வந்து உங்களுக்கு வளர விடாது. ஃபஸ்ட்டு பயிர் நடுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா புழுதி எடுத்து வச்சிங்கன்னா தான் நல்லா வந்து உங்களுக்கு வந்து பயிர் வந்து நல்லா அது இல்லாமல் அதிக அளவு வளர்ச்சி வந்து தரும். ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், பயிரில் வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு யூரியா போட்டதுனால நல்லா பட்டை பட்டையாக இருக்குது. ஒரு சிலதில் வந்து 3 கூட இருக்கும், ஒரு சிலதில் வந்து 2 தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து அதிகமாக நடுறதில்ல, ஒரு 2 3 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் நடுவாங்க. எங்கள் ஊர் சைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாத்தி போட்டு தான் நடுவாங்க. ஏன்னா பாத்தி போட்டு நட்டால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாமே.
ஓரளவுக்கு சின்ன சின்ன பாத்தியை போட்டோம்னா தான் தண்ணி ஏறுறதுக்கு, கொத்துறதுக்கு எல்லாமே வந்து நமக்கு ஒரு ஈஸியான ஒரு வழிமுறைகள் இருக்கும். இப்போ வந்து குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு முட்டியானிக்கு வந்துருச்சு. இது வந்து இன்னும் வந்து ஒரு இவ்வளோ வந்து வளர்ச்சி அடையும். இந்த பெங்களூர் பூண்டெல்லாம் நிறைய வந்து பெங்களூர் பூண்டு இருக்குது. இதுக்கு மட்டும் அழிவு நிகழ்வு வந்து கிடையவே கிடையாது. எங்கே பார்த்தாலே வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து ஸ்கின் பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். மெயின் நம்ம இது மாதிரி பண்ணிவிட்டு எல்லாம் பிடுங்கி போட்டு, அதே போல் கையெல்லாம் வந்து நல்லா சோப் போட்டு வந்து கழுவிக்கணும். என்னென்னா ஃபுல்லாக வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வந்து நம்ம வரும். தெரியாமல் வந்து இது வந்து ஒரு கசப்பு தன்மை உடையது. நம்ம வந்து தெரியாமல் மூஞ்சிலையோ இல்லை கையிலையோ வந்து பூசினோம்னா கொஞ்சம் வந்து ஒரு சில ஆளுகளாம் வந்து ஸ்கின் வந்து அரிப்பு எடுக்கும். ஸோ முடிஞ்ச வரையிலும் அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. நம்ம கரண்ட் வந்து சீராக வந்து இல்லை. இப்போ எல்லாம் வெயில் காலன்றதுனால வோல்டேஜ் பிரச்சனை. கரண்ட் வந்து நமக்கு சீராக வந்து கிடையாது. இந்த பாத்தி பெரிய வந்து, ஏன்னா இது வந்து திண்டு வந்து பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த ஒரு பயிர்களுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து இறைச்ச விடணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி இறைச்சி விட்டுக்கணும். மண் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருந்தால் தான் அடுத்த டைமுக்கு நம்ம கட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ மண் வேஸ்ட் பண்ணிட்டோம்னா அடுத்த டைம் நம்மளால் கரெக்டாக கட்ட முடியாது. ஏன்னா நம்ம கட்டும் போது இந்த பக்கம் உடஞ்சுன்னு வரக்கூடாது. ஏன்னா அந்த பாத்தி ஏற்கனவே நம்ம வந்து ஓரளவுக்கு நாலாட்டம் தண்ணி விட்டாச்சு. இன்னும் இருக்கும்போது விட்டோம்னா அது வந்து தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால ஸோ நமக்கு பயிர்களோட வளர்ச்சி வந்து குறைவு கிடைக்கும். நம்ம அப்படியே அந்த ஃப்ரீ டைமில் போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். எங்கேயாவது வந்து பாத்தி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? ஏன்னா லாஸ்ட் எண்டுக்கு போகிறதுனால தண்ணி உடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்துட்டு வந்து ஏதாவது உடஞ்சுன்னா அது மாதிரி கட்டிக்கலாம். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.